மெய்யான ஒளியாம் அருமை இரட்சகர் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இக்காலை வேளையில அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் ஏசாயா நாற்பத்தி ரெண்டு பதினாறு. இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையும் ஆக்குவேன். எனக்கு அருமையானவர்களே, மெய்யான ஒளியாம் இயேசு வாழ்வில் வந்தாலே இருள் ஓடி ஒளிந்து கொள்ளும். வெளிச்சம் இருக்கிற இடத்தில் இருட்டுக்கு இடமே இல்லை. நம்முடைய ஆண்டவர் இருளை வெளிச்சமாக்குகிறவர். மகிமையின் அறிவாகிய ஒளியை நம் முகத்தில் வீச செய்கிறவர். அந்தகாரத்தில் இருப்பவர்களை வெளிச்சத்தினிடத்திற்கு கொண்டு வருவர் இயேசு. இருளான உன் வாழ்வை வெளிச்சமாக மாற்றுகிறவர். நம்முடைய ஆண்டவர் ஒளியாயிருக்கிறார். அவரில் இருள் இல்லை. இருள் சூழ்ந்த லோகத்தில் இமை பொழுது தூங்காமல் கண்மணி போல காக்கும் மீட்பர் இயேசு உண்டு. இன்று இருண்ட உன் வாழ்வை வெளிச்சமாய் மாற்றுவார். கோணலானவை சரி செய்து நீதியின் பாதையில் நம்மை நடத்துவார். நாம் நடக்கும் நடைகளை உறுதிப்படுத்தி கால்கள் சறுக்கா வண்ணம் தூதர்கள் தங்கள் கைகளில் நம்மை ஏந்தி எல்லா தடைகளையும் உடைத்தெறிந்து வெற்றியின் பாதையில் நம்மை நடத்துகிற தெய்வம். எல்லா காரிருளையும் அகற்றி மெய் தீபமாய் வாழ்வில் விளக்கேற்றி முடிந்து போன வாழ்வை துளிர்க்க செய்து தாறுமாறான வாழ்வை செவைப்படுத்தி நம்மை ஆசீர்வதிக்கும் தெய்வம். முடிவில் பரலோகம் கொண்டு சேர்க்கும் தெய்வம் அருள்நாதர் இயேசுவிடம் வா, இருதயத்தை தா, இருண்ட வறண்ட உன் வாழ்வு மலரும், வெளிச்சமாய் மாற்றுவார். வாழ்வில் மறுமலர்ச்சி உண்டாகும். கர்த்தரும் வாழ்வில் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.